அன்பு வணக்கங்கள். மனமே நீ மாறிவிடு என்ற தலைப்பிலே மனம் சம்பந்தப்பட்ட உங்களுக்குள் மனதை பக்குவப்படுத்த, மனதை தெளிவாக்க, உங்களுக்குள்ளே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த மனவியல் ரீதியாக, உளவியல் ரீதியாக பல்வேறு தலைப்புகளில் நான் உங்களோடு பேசி வருகிறேன். ஒவ்வொரு தலைப்புமே ஒரு பொக்கிஷம், ஒரு புதையல். அதில் இருக்கின்ற கருத்துக்களை தெளிவாக தெரிந்து கொண்டால் ஒவ்வொரு கருத்தும் உங்களை வாழ்க்கையில் மேலேற்றி செல்வதற்கு படிக்கட்டுகளாக, ஏணிகளாக அமைந்துவிடும். தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைய தலைப்பு, எதையாவது சாதிக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்களா? ஆமாம், எதையாவது சாதிக்க வேண்டும் என்றுதான் நான் எண்ணுகிறேன் என்று கூறுபவர்களாக இருந்தால் இந்த தலைப்பை உங்களுக்கு தருகின்ற இந்த நிகழ்வுகளை, குறிப்புகளை உன்னிப்பாக கேளுங்கள். உங்களுக்கு சிறு வயதிலே சில ஆசைகள் இருக்கலாம். அவருக்கு என்னை போல் ஆக வேண்டும், அவரை போல் நான் ஆக வேண்டும், இவரை போல் நான் ஆக வேண்டும் என்று நீங்கள் யாரையாவது ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு, the role மாடலாக எடுத்துக்கொண்டு அதை பற்றி மனதில் கற்பனை செய்து வந்திருப்பீர்கள் இல்லையா? பெரும்பாலானோர் திரைப்பட நடிகர்களை தான் கற்பனை செய்து கொள்கிறீர்கள். ஒரு விஞ்ஞானியோ, ஒரு மெஞ்ஞானியோ, ஒரு சாதனையாளரையோ, வெற்றியாளர்களையோ நீங்கள் தேர்வு செய்வது இல்லை. திரைப்பட நடிகர்கள் என்பவர்கள் ஒரு மாயை. அந்த ரோல் மாடலாக மாற வேண்டும் என்பது உங்களுக்கு இருக்கலாம், தப்பே இல்லை. ஆனால் இன்றைய நிலையில் நீங்கள் சிறு வயதிலே நினைத்த நினைப்புகள், எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், எதிர்பார்ப்புகளை நினைத்து பார்த்தால் ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு அப்பால் நாம் அன்று நினைத்தது வேடிக்கையாக இருக்கிறது, மடத்தனமாக இருக்கிறது என்று எண்ணுவீர்கள் இல்லையா? ஆனால் உங்கள் மனதில் அன்று எழுந்த ஆசைகளும் கற்பனைகளும் கனவுகளும் தவறே அல்ல. உங்கள் மனதில் அன்று ஏற்பட்ட அந்த ஆர்வத்தினுடைய சிறிய தீப்பொறியானது தொடர்ந்து நீங்கள் அதை கொழுந்து விட்டு எரிய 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 செய்து இன்று வரை அது ஒரு மாபெரும் தீயாக மாற்றியிருந்தால் நீங்கள் அன்று என்ன நினைத்தீர்களோ அதை நீங்கள் இன்று சாதித்திருப்பீர்கள். ஆனால் வயது ஏற ஏற ஐந்து வயதில் நினைத்தது பத்து வயதில் மறந்து போய்விட்டது. பத்து வயதில் நினைப்பது பதினைந்து வயதில் மறந்து போய்விட்டது. பதினைந்தில் நினைத்தது இருபதில் போய்விட்டது. இப்படி வயது ஏற ஏற நீங்கள் எதை பற்றி யாராக ஆக வேண்டும் என்று நினைத்தீர்களோ அது காணல் நீராக போய்விட்டது, கலைந்து போகும் மேகமாக மாறிவிட்டது, நீரிலே போட்ட கோலங்களாக அழிந்து விட்டது. அதனால் தான் இன்று வரை உங்களால் எதையுமே சாதிக்க முடியவில்லை. இதுதான் உண்மை. இதுவரை சாதித்த சாதனையாளர்கள் எல்லாம் சிறு வயதில் அவர்கள் நினைத்த ரோல் மாடலை அதையே நினைத்து கொண்டு அதே எண்ணத்தோடு சிந்தனையோடு செயலோடு ஊன் உறக்கமின்றி ஒரே எண்ணத்தோடு தொடர்ந்து பயணம் செய்து வந்ததால் தான் அவர்கள் சாதனையாளர்களாக மாறினார்கள். சாதிப்பது எளிது, எல்லோருக்கும் சாத்தியமான ஒன்றுதான். ஏன் ஒரு சிலரால் மட்டும் சாதிக்க முடிகிறது? பெரும்பாலானோர் ஏன் சாதிக்க முடிவதில்லை? அவர்களுடைய கனவுகள் எல்லாம் பகல் கனவாகவே போய்விடுகிறது. ஏன் என்ன தோன்றுகிறது அல்லவா? ஏனெனில் அவர் அவருடைய மனப்பக்குவத்தை பொறுத்துதான் சாதனைகள் அமையும்.
ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஆயிரக்கணக்கான சீடர்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த ஆயிரக்கணக்கான சீடர்களில் ஒரே ஒரு சீடனால் தான் உலகமே போற்றும் வண்ணம் ஒரு மாபெரும் சாதனையாளராக மாறினான். நரேன் என்று கூறக்கூடிய விவேகானந்தரால் மட்டும்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சரை போலவே சாதனையை படைக்க முடிந்தது. காரணம், அவர் எதை சிறு வயதில் ஏற்றுக்கொண்டாரோ அதையே தொடர்ந்து பயணம் செய்தார். அதிலேயே வலுவாக இருந்தார், திணிவாக இருந்தார், மன உறுதியோடு இருந்தார். அதனால் அவரால் வெற்றி பெற முடிந்தது. ஒன்றை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், எதையாவது சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் உங்களால் சாதிக்கவே முடியாது. என்ன குருஜி இப்படி சொல்றீங்க? ஆமாம், எதையாவது என்றால் எதை சாதிப்பீர்கள்? எதை சாதிக்க வேண்டும், எதில் சாதிக்க வேண்டும், எப்படி சாதிக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை முதலில் நீங்கள் டிசைட் செய்து கொள்ள வேண்டும், முடிவு செய்து கொள்ள வேண்டும், தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் அதில் நீங்கள் சாதிக்க முடியும். சிறு வயதிலிருந்தே இசையில் நான் ஒரு மாபெரும் சாதனையை சாதிக்க வேண்டும் என்று இளையராஜா நினைத்ததால் தான் இசைஞானி இளையராஜாவாக மாறினார். சிறு வயதிலிருந்தே இயக்கத்தில் நான் பெரிய ஆளாக மாற வேண்டும் என்று நினைத்ததனால் தான் பாரதி ராஜா மாபெரும் இயக்குநராக மாறினார். பாட்டில் நான் ஏதாவது சாதனையை செய்ய வேண்டும் என்று நினைத்ததால் தான் பல்வேறு அவமானங்களை, அசிங்கங்களை, அவமதிப்புகளை சந்தித்துதான் எஸ் பி பாலசுப்ரமணியம் ஜேசுதாசும் மாபெரும் பாடல் பாடுபவர்களாக மாறினார்கள். வயலின் இசையில் ஏதாவது நான் சாதிக்க வேண்டும் என்று சிறு வயது முதல் கொண்டு அதே நினைப்போடு வயலினை வைத்து மாபெரும் சாதனையை செய்தவர் தான் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள். இன்று அவருடைய பேத்தி அதே போல ஏழு ஆறு ஏழு வயதிலேயே மாபெரும் சாதனையை சாதிக்கிறார். ட்ரம்ஸ் மணி அவர்கள் சிறு வயதிலிருந்தே ட்ரம்ஸை எந்த பொருள் கிடைத்தாலும் அந்த பொருளில் ஓசை எழுப்புவது, அது தகர டப்பாவாக இருக்கட்டும், நாற்காலியாக இருக்கட்டும், தண்ணீர் பாட்டிலாக இருக்கட்டும், இருபத்தி நாலு மணி நேரம் அதை யோசித்ததால் தான் இன்று உலகம் புகழ்பெற்ற ட்ரம்ஸ் சாதனையாளராக மாறினார்.
அதே போலதான் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சாதனையாளராக மாறியிருக்கிறார். இசையில் ஏதாவது ஒரு புதுமையை சாதிக்க வேண்டும் என்று இளையராஜாவிடம் இருந்தவர் தான் சிறு வயதிலிருந்தே தந்தை இழந்த காலத்தில் சிறு வயதிலிருந்தே இருந்த காரணத்தினால்தான் ஏ ஆர் ரகுமான் என்று உலகம் போற்றும் இசையமைப்பாளராக மாறினார். எதையாவது சாதிக்க வேண்டும் என்றால் எதில் சாதிக்க வேண்டும்? எந்த துறையில் சாதிக்க வேண்டும்? கவிதையிலா, அரசியலில் சாதிக்க வேண்டும் என்று சிறு வயது முதல் கொண்டிலே இருந்ததால் தான் அரசியலில் மாபெரும் சாதனையை சாதித்தார் அறிஞர் அண்ணா அவர்கள். பள்ளி காலம் முதல் கல்லூரி காலம் முதல் பல்கலை காலம் வரை கவிதையிலேயே வாழ்ந்து வந்ததால் தான் கவியரசு வைரமுத்து என்று பெயர் எடுத்தார். ஆக உங்களாலும் சாதிக்க முடியும். முதலில் எதில் சாதிப்பது என்பதை முதலில் தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். எதை தீர்மானம் செய்து கொண்டீர்களோ, எதை தேர்ந்தெடுத்துக் கொண்டீர்களோ அதிலேயே தொடர்ந்து பயணம் செய்து வாருங்கள். உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல், உங்களுடைய மூச்சு அதுவாக தான் இருக்க வேண்டும். அதன் மீது தாகமும் வெறியும் ஈர்ப்பும் ஏற்பட வேண்டும். முதலில் முடிவு செய்து கொள்ளுங்கள். திரைத்துறையிலா, அரசியல் துறையிலா, அல்லது வேறு எந்த துறையில்? துறைகளை முதலில் தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். இசையிலா, கவிதையிலா, அல்லது புத்தகங்கள் எழுதுவதிலா, அல்லது விஞ்ஞானத்திலா, மெஞ்ஞானத்திலா என்று முடிவு செய்யுங்கள். முடிவு செய்துவிட்டு பிற்பாடு பசி, தாகம், உறக்கம் இதை அனைத்தையுமே ஒரு பொருட்டாக எண்ணாதீர்கள். இடையிலே தடைகள் வரலாம், தடங்கல்கள் வரலாம், இடைஞ்சல்கள் வரலாம், இடையூறுகள் வரலாம். இதையெல்லாம் பொருட்படுத்தாமல், இதையெல்லாம் பொறுமையாக ஏற்றுக்கொண்டு திசை மாறி போகாமல் ஒரே திசையில் பயணம் செய்ய ஆரம்பியுங்கள். கடிவாளம் கட்டிய குதிரை போல உங்களுடைய பயணம் இருக்க வேண்டும். மற்றவர்களை முன்மாதிரியாக கொண்டு பயணம் செய்வது சாத்தியமில்லாத ஒன்று. முதலில் ஒரு தவறு. நீங்கள் ஒரு முன்மாதிரியாக மாறுங்கள். அப்போதுதான் உங்களை பலர் முன்மாதிரியாக எடுத்துக் கொள்வார்கள். ஒரு ஆரம்பம் தான் அது. ஆக மற்றவர்களுக்கு நீங்கள் முன்மாதிரியாக மாறுங்கள். எதிலாவது ஒன்றில் உங்களால் நிச்சயமாக சாதிக்க முடியும். அதற்குண்டான அறிவையும் மனப்பக்குவத்தையும் இறைவன் உங்களுக்கு தந்திருக்கிறான். அவன் பொறுமையோடு காத்திருக்கிறான். நீ எப்போது சாதிப்பாய், எப்போது சாதிப்பாய், எப்போது சாதிப்பாய் என்று. முதலில் உங்கள் மனதிற்கு ஒரு கட்டளை இடுங்கள். மனமே, நான் இதை தேர்ந்தெடுத்துக் கொண்டேன், இதில் நான் சாதனை செய்தே ஆக வேண்டும், இதில் நான் சாதித்தே ஆக வேண்டும். ஆகவே மனமே, நீ என்னை வேறு திசைகளில் அலைக்கழிக்க விடாதே, என்னை வேறு திசைகளில் இழுத்துச் செல்லாதே. ஆகவே மனமே, நீ மாறிவிடு, மனமே நீ மாறிவிடு என்று மனதிற்கு அடிக்கடி கட்டளையிடுங்கள். உங்கள் மனம் எப்போது உங்களுடைய கட்டளைக்கு அடிபணிகிறதோ அப்போதே நீங்கள் சாதனையாளராக, சாதித்தவராக மாறிவிட்டீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டீர்களா?